இன்றைய அரசியல் ஆடுகளத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு முக்கியமான செய்திகள் அரசியல் அலசலில் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கு காமராஜர் பிறந்த நாள் விழா. அதனால் காமராஜ் தொண்டர்கள், காமராஜ் அவர்களை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் பிறந்தநாள், காமராஜ் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் விஷயம் என்னென்னா, அன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் காமராஜர் சிலைக்கு மாலை போட போயிருக்காங்க. மாலை போட போகும்போது என்ன விஷயம்னா, படிக்கட்டு கூட ஒழுங்கானே, அவங்களால ஏறி போக முடியாத அளவுக்கு படிக்கட்டு மோசமாக இருக்குது, எப்படி போய் மாலை போடுறது அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க.
மாலை போட போனா படி வீக்கா இருக்கு, படிக்க சொன்ன தலைவருக்கு படியேறி போக முடியல, படி வீக்கா இருக்கு. மேடைகளில் முழங்கிய தலைவருக்கு மேடை வீக்கா இருக்கு. அதனால தமிழக அரசு உடனடியாக பெருந்தலைவருக்கு மாலை போடுகின்ற படியையும் அந்த மேடையையும் பலப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆக என்ன ஆட்சி நடக்குது, இதை கூட பார்க்க முடியலன்னா?
அதே மாதிரி சீமான் போகிறதுக்குள்ளே கதவையே மூடிட்டாங்க, சிலைக்கு மேலே போய் மாலை போடாத அளவுக்கு.
என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய்த கதவை போட்டு நான் யோக்கிய பையவன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு. யாரா அந்த மேலிடம்? எவன்டா அந்த மேலிடம்?
ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர்களெல்லாம் காமராஜர் அவர்களின் எதிரிகள். உங்கள் பல பேருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது தெரியாது. காமராஜரின் எதிரிகள் பார்த்திங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு நாட்டை குட்டிச்சவராக்குன கருணாநிதிக்கு 100 கோடியில் சமாதி, நாட்டை குட்டிச்சவராக்குன கருணாநிதிக்கு 80 அடியில் கடலுக்குள்ளே செலவைக்கிறான். நாட்டையே கொள்ளையடிக்காமல் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து எதையுமே சம்பாதிக்காமல் சாகும்போது 60 ரூபாயோ 100 ரூபாயோ மடி இதில் பாக்கெட்டில் இருந்த மனிதருக்கு, அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மனிதருக்கு படிக்கட்டு சிலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு படிக்கட்டே உடஞ்சி போயிருக்கு. அப்போ அந்த திராவிட இயக்கம் எப்படி நாட்டை நடத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க. நல்லவர்களுக்கு இது, மோசமானவர்கள் இது பண்ணவன் நாட்டை கொள்ளையடித்தவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அங்கீகாரம். ஈவேராவுக்கு 135 அடியில் செலவழிக்க போகிறேங்கிறாங்க. ஆக மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லும்போது stalin உக்கு உங்கள் அப்பாவுக்கெல்லாம் இந்த பணத்தை இவ்வளோ போட்டு செலவு பண்ணுறீங்கல்ல, உங்கள் அப்பா காமராஜரை எரும மாட்டு தோழன்னு சொன்னாலாச்சே, அவருடைய நிறத்தை கேள்வி செஞ்சவராச்சே உங்கள் அப்பா. நீங்கள்லாம் உங்கள் நாட்டை கொள்ளையடித்த உங்கள் தந்தைக்கு நூற்றுக்கணக்கான கோடிகளில் சிலையையும் சமாதியும் வைக்கும்போது ஒரு நாட்டில் கொள்ளையை அடிக்காமல் நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்த மனிதர்களை அவமானப்படுத்துகிறீர்கள் stalin அப்படிங்கிறது தான் stalin உக்கு நாங்கள் கண்டனமாக தெரிவிச்சுக்க முடியும். வேறு என்னத்தை தெரிவிக்க முடியும்? கண்டனம் தான் தெரிவிக்க முடியும். காரணம், அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது, பணம் அவர்கள் கையில் இருக்கிறது, மக்கள் தான் அவங்களுக்கு பாடத்தை போட்டணும். ரொம்ப கேவலமான விஷயம். தூத்துக்குடியில் உங்கள் நாடார் பெருமக்கள் தான் மிக அதிகமாக இருக்காங்க. அவனே போய் dmk போடுறானே, அப்புறம் நீங்கள் எங்கே போய் யார்கிட்ட போய் சொல்ல சொல்கிறீங்க? அவனே போய் dmk போடுறான். அப்போ நீங்கள் வந்துட்டு அவருடைய இதை உங்களே வந்து ஜாதியை சேர்ந்தவர்களே அவர் மதிக்கலை, இல்லைன்னா கனிமொழிக்கு ஓட்டு போடுவாங்களா? அதனால் அவர்களே மறந்துட்டாங்க. அப்புறம் திமுக காரன் மறக்கிறதை பற்றி என்ன சொல்ல இருந்தாலும் stalin அவர்களுக்கு உங்கள் தந்தையை வந்து இப்படி கௌரவிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாட்டுக்கு உழைத்தவர்களை, நேர்மையாக இருந்தவர்களை அவமானப்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறத stalin உக்கு கண்டனமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்தது, இன்றைக்கி ஒரு பெரிய செய்தி வந்திருக்கு. என்னென்னா, stalin ரொம்ப தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, அந்த எலெக்ஷனில் 26இல் தனியாக நின்றுடலாமா, கூட்டணியே இல்லாமல் அப்படி, அதாவது புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிறோம்னு சொல்லுவாங்க. 2014இல் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க, தனியாக எந்த கட்சியோடும் கூட்டணி வேணான்னு சொல்லி தனியாக நின்னாங்க. தனியாக நின்று ஜெயிச்சு காமிச்சாங்க. எம்பி எலெக்ஷனில் வந்து 39க்கு 37 ஜெயித்தாங்க தனியாக நின்று. அப்போ அந்த ஆசை அவருக்கு வந்துருச்சு, நம்மளும் தனியாக நின்று ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஓடிபி, இந்த வீடு வீடுக்கு போய் ஊரை ஏமாத்துறாங்களே, என்னமோ சொந்தக்காரன் மாதிரி என்னம்மா நான் stalin ஸ்டிக்கரை ஒட்டிடுறது. நீங்கள் பண்ணுற அநியாயம் அக்கிரமம் ரவுடித்தனத்துக்கு கூடிய சீக்கிரம் காலம் பதில் சொல்லணும். அடித்து விரட்டப்பட போகிறீங்க நீங்கள். உங்களை அடித்து விரட்டக்கூடிய ஒருத்தன் வரப்போகிறான், அப்போ தான் உங்களுக்கு இது வரும். எதிரி வந்து சரியான இதில் இல்லை. ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரி எதிரி இல்லை, ஆட்டம் போடுறீங்க. அதனால் இது அவ்வளவு அக்கிரமாக அநியாயம் பண்ணிக்கிட்டு நம்ம ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தனும் அதிக சீட்டு கேட்குறான். இவர் என்ன பண்ணுறாரு, திருமாவளவன் எனக்கு விஜய் கூப்பிட்றாரு, 15 சீட்டு கொடுங்க, admkல 20 சீட்டு தரேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ பணம் கொடுங்க, போனதில் வாங்கின பணத்தை விட 2 மடங்கு கேட்குறாங்க. கம்யூனிஸ்ட்டு 2 மடங்கு கேட்குறாங்க, சீட்டு அதிகம் கேட்குறாங்க. ஆக உள்ளே இருக்க காங்கிரஸ் வந்து எங்களுக்கு அதிக சீட்டு வேணும் அப்படிங்கிறாங்க. கூட்டணி ஆட்சி அமித்ஷா சொல்லிட்டாரு, அதிமுக அது கூட்டணி ஆட்சி, அதே மாதிரி இங்கேயும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு பார்த்தா stalin கணக்கு போட்டு பார்த்துருக்காரு, இவங்க கேட்குற பணம் எவ்வளோடான்னு. பட் அந்த பணத்தை வந்து ஓட்டு போடுறவனுக்கே கொடுத்துட்டோம்னா ஜெயிச்சிடலாம்.
ஆளுக்கு 5000 ரூபா கொடுக்கலாம், அவ்வளோ பணம் கேட்குறாங்க ஒவ்வொருத்தரும், சீட்டு வர கொடுக்குறாங்க. அதனால் பேசாமல் பணத்தை கொடுத்து அவன் ஓட்டு போடுறவன் சாட்சிக்காரங்காலில் விழுந்துங்கிறத விட சண்டைக்காரங்காலில் விழுந்துக்கிறது பெட்டருமாங்க. அது மாதிரி போய் மக்கள்கிட்டே போயிடுவோம். மக்கள் தானே நம்மளை வெறுக்கிறான், மக்கள் தானே நம்மளை காரி காரி துப்புறான். அதை வச்சுக்கிட்டு தானே இந்த கூட்டணி கட்சியெல்லாம் அதிகம் கேட்குறான். காரி துப்புற மக்கள் கையிலேயே ரூபாயை கொடுத்துட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து ஓட்டை வாங்கிடுவோம் அப்படின்னு stalin முடிவெடுத்திருப்பதாக ஒரு செய்தி.